Welcome to our channel. Leo இன்னைக்கு குளிக்க போகிறான். அப்படியே பார்க்குறான். அவனுக்கு இன்ட்ரெஸ்டே கிடையாது. ரெடி ஆகிட்டோம். பக்கெட்டெல்லாம் எடுத்துட்டோம். எடுத்துட்டு குளிக்க வைக்க ட்ரை பண்ண போகிறோம். பார்ப்போம்.
இன்னைக்கு நான் குளிக்கிற வைக்க முடிவில் தான் இருக்கிறீங்க.
ஆமாம், விடவே மாட்டேன்ல. ஆமாம், குடிக்கிறான். இனிப்பா சவுண்ட் நாசில ஏறிடுச்சு.
நிம்மதியை குடிக்க கூட விட மாட்டீங்க.
ஆமாம், நல்லா வீத்துங்க வீத்துங்க, நல்லா வீத்துங்க. லியோ மாதிரி பண்ணுங்க. பாருங்க, நல்லா குடிச்சிக்கிட்டு இப்போ நாசியில் தண்ணி ஏறிடும்.
அப்போ நீங்கள் ஒழுங்காக தரணும். அப்போ எப்படி எனக்கு நாசியில் தண்ணி வரும்?
குடிக்காமல் இருக்கணும். குளிக்கும்போது தண்ணி
அம்மா இருக்கு. அப்படிதான் அப்படிதான். இன்னும் கொஞ்சம் நல்லா தேங்க.
என்ன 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 முதுகில் தேங்க, முதுகில் தேங்க.
தேங்க, ஏன் இப்போ நின்றுட்டீங்க?
ஆமாம், ஷாம்பு போட வேண்டாமா?
தேங்க தேங்க. இன்னும் கொஞ்சம் இருத்தி திறந்து விடுங்க பார்ப்பேன். அங்கே தான் கடிக்கி.
நல்லா கிடைக்கும். தேங்க தேங்க ஷாம்பு.
ஷாம்புவா?
ஆமாம், ஸ்பெஷல் ஷாம்பு லியோக்காகவே. பெட் பெட் ஷாம்பு நிறைய விற்றணும். நிறைய ஹேர் வச்சுருக்க உடம்பு இருக்குல்ல, இது நல்லா கலக்கணும்.
இன்னைக்கு நான்
விற்று என்ன ஆ பதைச்சி விட்டுட்டணும். பாரு பாரு எப்படி இருக்கு ஷாம்பு போட்டாச்சு.
ஒரு மாதிரி நல்லா தேய்ச்சி விடுங்க.
நல்ல ஸ்மெல்லு, நல்ல மணமாக இருக்குது.
என் முகம்
வாழை தான் நல்லா தேய்க்கணும். ஃபுல்லாக எங்கேயாச்சும் கொண்டு போய் வாழை போய் முக்கிட்டு வருது. ஃபுல்லாக டேட்டி வாழை ஃபுல்லாக பாருங்க.
ஆஹா, என்ன ஒரு சுகம்பா.
எனக்கு கொஞ்சம் தான் இருக்குது ஷாம்பு தண்ணி. ஒரு வாட்டி ஷாம்பு யூஸ் வாங்கினா ஒரு டென் டைம்ஸ் குளிக்கிறதுக்கு கரெக்டாக பத்தும். என் ஃபேஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஃபேஸ் நல்லா வாஷ் பண்ணணும்.
பார்த்து பார்த்து என் மூஞ்சி.
காதுக்குள்ளே ஒரு வாட்டி தண்ணி போய் காது இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு எனக்கு. அதுக்கப்புறத்துல இருந்தால் கவனமாக தலையில் தண்ணியை வீத்துறதில்ல, ஒன்லி பாடிக்கு மட்டும்தான். காதில் தண்ணி போகக்கூடாது, போச்சுன்னா அவ்வளோதான்.
எப்பா இப்போ அந்த அப்பா குளிச்சு மூடிருக்கீங்க. இதெல்லாம் நியாயமா?
ஆமாம், இனி வெளியிலே ஏறு, பாடி ஃபுல்லாக ட்ரை ஆகட்டு வீட்டுக்குள்ளே விடலாம்.
நானும் பாவம் இல்லையா? எவ்வளோ நேரம் தான் நானும் வெளியில நிற்கேன்.
முடிஞ்சிருச்சு. அவன் ஃப்ரெஷ் ஆகிட்டான். இன்னைக்கு குட்டீஸ் தான் கேமராமேனாக இருந்தாங்க. ஸோ கேமரா கிளிக் கேமரா.